ஹலோ எவ்ரிவன், நீங்கள் பார்த்து நிற்கிறது Manickam views YouTube channel. நான் உங்கள் மாணிக்கம். அண்டு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ஜூலை 15th 2025ல் ரிலீஸ் ஆன நியூ யூடியூப் அப்டேட் பாலிசி பற்றியும் அதனால் அஃபெக்ட் ஆன சேனல்ஸ் பற்றியும் பார்க்க போகிறோம். அதனால் என்னென்ன விளைவுகள் வந்திருக்கு, என்னென்ன சேனல்ஸ் வந்து டிமானிட்டேஷன் ஆகிருக்கு, அண்டு அதனால் அவங்களோட இன்கம் எவ்வளோ பாதிப்பாக இருக்குது, ஒரிஜினல் கண்டென்டர்ஸ்க்கு வந்து எவ்வளோ plus point, and AI generated videos make பண்ணுற க்ரியேட்டர்ஸ்க்கு வந்து எவ்வளோ மைனஸ் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இதில் எல்லாம் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப்ல வந்து புது மானிட்டேஷன் பாலிசிஸ் எல்லாம் வந்திருக்கு. அதாவது அந்த லிமிட், அதாவது 1000 subscribers and 4000 hours வாட்சிங் ஹவர்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து மானிட்டேஷன் இதுக்கு முன்னே வந்து நடந்திருக்கு. பட் இப்போ வந்து ஏஐ வீடியோ ரிலேட்டடான யார் யார் ஏஐ ரிலேட்டட் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து டிமானிட்டேஷன் நிறைய நடந்திருக்கு. அதனால் அவங்களுக்கு வர வருமானம் வந்து ஸ்டாப் பண்ணப்பட்டிருக்கு. இதனால் என்னென்னா வந்து ஒரிஜினல் கண்டென்ட் க்ரியேட்டருக்கு வந்து நிறைய வேல்யூஸ் ஹையாக இருக்குது. இப்போ யார் யார் வந்து இதில் அஃபெக்ட் ஆகிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அண்டு ஒன்லி ஏஐ வீடியோஸ் மட்டும், அதாவது அவங்க ஃபேஸ் இல்லாமல் only AI generated videos and voice ஓவரும் ஏஐ கொடுக்குறதுனா அந்த மாதிரி வீடியோஸ், அந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் டிமானிட்டைஸ் இருக்குது. அதில் வந்து அந்த சேனல்லே கூட ஒரு சில வீடியோஸ் வந்து அவங்க ஃபேஸ் காமிட்டு வீடியோ போட்டிருந்தா அது வந்து மானிட்டைஸ் ஆகிருக்கு. மற்றெல்லாம் வந்து டிமானிட்டைஸ் ஆகிருக்கு. அண்டு மற்ற சேனல்ஸ் எல்லாம் எது எது இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னும் பார்க்கலாம். அப்புறம் இந்த லோ எஃபர்டட் வீடியோ, அதாவது அவங்களோட வேலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், ஏஐ வேலை அதிகம் இருக்கும். அதாவது அதில் அடுத்தவங்களுடைய கண்டென்ட் இருந்து அதில் நிறைய அப்டேட்ஸ் வந்து, அதாவது நிறைய வீடியோஸ், நிறைய இமேஜஸ் எல்லாம் எடுத்து போட்டுப்பாங்க. அந்த மாதிரி வீடியோஸ் வந்து டிமானிட்டைஸ் ஆகிருக்கு. அண்ட் ஒன்லி ஏஐ, அதாவது ஃபேஸ் இல்லாமல் ஏதாவது cartoon videos and AI voice over AI songs இந்த மாதிரி இதில் வந்து நிறையா டிமானிட்டைஸ் ஆகிருக்கு. அண்ட் கம்பைலேஷன் வீடியோஸ், அடுத்தவங்க வீடியோ வந்து இதில் ஒரு 5 செகண்ட் கட் பண்ணி அதில் ஒரு 5 செகண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் அடுத்தவங்க வீடியோ மட்டுமே வச்சு மானிட்டைஸ் ஆன வீடியோ யூடியூப் சேனல் வந்து டிமானிட்டைஸ் ஆகிருக்கு. அண்டு ரிப்பீட்டட் வீடியோஸ், அதான் ரிப்பீட்டட் வீடியோஸ்னால் ஆதி காலத்துலேருந்து வந்த வீடியோஸ் எல்லாம் மறுபடியும் மறுபடியும் அதே போட்டு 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 காமிச்சு அது மூலிமா வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண சேனல்ஸ் வந்து டிமானிட்டைஸ் ஆகிருக்கு. And only faceless AI video AI channel இதெல்லாம் வந்து நிறைய டிமானிட்டைஸ் இருக்குது. சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, வியூஸ் இருக்குது, பட் அது வந்து இன்கம் வர மாட்டேங்குது. இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட பேர் வந்து இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஸோ ஃபேஸ் காட்டி வீடியோஸ் பண்ணணும். இது மேலாவது இந்த யூடியூப் வந்து என்ன அவங்களுக்கு ஸ்ட்ரிக்டாக என்ன சொல்கிறதுனா, கண்டென்ட் வந்து ஒரிஜினலாக இருக்கணும். இப்போ சப்போஸ் ஏதாவது ரியாக்ஷன் வீடியோ பண்ணுறீங்க, அது வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்கணும். அதாவது அவங்களோட ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வாய்ஸாக இருக்கும். அந்த பேக்ரவுண்டு மியூசிக் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கணும். பேக்ரவுண்ட் மியூசிக் குறைச்சி அந்த வாய்ஸ் அவங்க பேசுகிறதெல்லாம் வரலாம், பட் மியூசிக்கெல்லாம் வந்து குறைச்சிருக்கலாம். இந்த மாதிரி ரியாக்ஷன் வீடியோஸ் வந்து 100% வந்து மானிட்டைஸ் ஆகும். அண்ட் குக்கிங் வீடியோஸ், இந்த விளாகிங் வீடியோஸு இதெல்லாம் எல்லாம் ஓகே. அண்ட் கமெண்ட்ரி வீடியோஸ், ஏதாவது கிரிக்கெட் கமெண்ட்ரி, ஃபுட்பால் கமெண்ட்ரி இது மாதிரியெல்லாம் பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்து நம்ம பேசுகிற வாய்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி வீடியோஸ் எல்லாம் அது வந்து மானிட்டைஸ் ஆகிருக்கு. அண்டு இதனால் வந்து அஃபெக்ட் ஆன யூடியூபர்ஸ் வந்து இப்போ அந்த பழைய வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டு வேணால் புது வீடியோஸ் வந்து ஃபேஸ் காட்டுற மாதிரி வீடியோஸ் இல்லை ரியாக்ஷன் வீடியோஸ் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பண்ணுங்கள். ரியாக்ஷன் வீடியோ பண்ணும்போது என்னென்னா பேக்ரவுண்ட் வந்து க்ரீன் ஸ்க்ரீன் போட்டு அதில் அந்த வீடியோ வந்து இந்த வீடியோக்கு பின்னாடி வைக்கிற மாதிரி வச்சு அந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணுற மாதிரி, அதாவது அவங்க இந்த காமெடியை தானே சொல்கிறாங்க. அப்போ சப்போஸ் வடிவேலு காமெடி வருதுன்னு வச்சுக்கோங்க, அது மேலே காட்டின மாதிரி வச்சு அவங்க பேசுகிற மாதிரி பேசிட்டு அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் வர இடத்துல மட்டும் கட் பண்ணிட்டு அந்த ட்ரிம் பண்ணிட்டு அந்த சாங் எடுத்துடுங்க. அது அந்த மாதிரி ஜோக் வீடியோஸ்க்கு வந்து நீங்கள் கமெண்ட் கொடுங்க. அதாவது நல்லா பண்ணுறாங்க, நல்லா காமெடி பண்ணுறாங்கன்னு சொல்லி சிரிக்கிற மாதிரியோ சரி, நீங்கள் உங்களுடைய ஓனாக எப்படி நீங்கள் ரியாக்ஷன் பண்ணுவீங்க அதை வந்து கண்டென்ட்டாக பண்ணிட்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணுங்கள். அண்டு டெக்னாலஜி ரிலேட்டட் வீடியோஸ் அதெல்லாம் மானிட்டைஸ் ஆகிருக்கு. டெக்னாலஜி வீடியோஸ்னால் என்னென்ன, உங்களுக்கு இப்போ சப்போஸ் AWS சொல்லி தரீங்க, இல்லை ஏதாவது கோர்ஸ் சொல்லி தரீங்க, நெட்ஒர்க்கிங் கோர்ஸ் சொல்கிறீங்க, இல்லை சாஃப்ட்வேர் ரிலேட்டட் இந்த மாதிரி கோர்ஸ் எல்லாம் சொல்லி தரீங்க, அதெல்லாம் வந்து ஒரு ப்ராப்ளம் இல்லை. அதெல்லாம் ஒரிஜினாலிட்டி ஆன்லைன்லேருந்து அவங்க படித்து பண்ணாலும் அதெல்லாம் original videos, original own content videos. So அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி வீடியோ தான் அவங்க யூடியூப் எதிர்பார்க்குறாங்க. அந்த இப்போ YTT ஸ்டுடியோவில் வந்து என்னென்னா அவங்க ஒரிஜினல் கண்டென்ட்டை மட்டும்தான் கேட்குறாங்க. ஏஐ வீடியோஸ் எல்லாம் அதாவது மேனுவல் ஒர்க்கே சுத்தமாக இருக்காது, ஜஸ்ட் காப்பி பேஸ்ட், அந்த வீடியோ ஜென்ரேட் ஆகும், அந்த ஆடியோ ஜென்ரேட் ஆகும், அதை அப்படியே அப்லோட் பண்ணுறாங்க. அந்த வீடியோவால் வந்து மற்றவங்க அதாவது நம்மளோட எஃபர்ட் ரொம்ப கம்மி, அதனால் வந்து அதை வந்து தவிர்க்கப்பட வேண்டும். அந்த மாதிரி வீடியோங்களை யாரும் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு யூடியூப் வந்து கேட்டுக்கிறாங்க. அண்டு வேறு என்ன இது மேலே ஃப்யூச்சரில் வரும்னு சொல்லிட்டு நம்மளால் கெஸ் பண்ண முடியாது. இப்போ இருக்கிற அவங்களோட சொன்ன அவங்களோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா யூடியூப் வந்து கரெக்டாக மானிட்டைஸ் ஆகும், நம்மளுக்கு மந்த்லி மந்த்லி இன்கம் பண்ணது கரெக்டாக வரும். அண்டு இதை வந்து ஸ்ட்ரிக்டாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் வந்து யார் யாருக்கு வந்து எஃபெக்ட் ஆகாதுன்னு சொன்னால் இந்த ரியாக்ஷன் வீடியோ, இதுக்கு முன்னே சொன்னது reaction video and commentary comment சொல்கிற வீடியோஸ், இந்த விளாக்ஸ், நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் அதில் சமையல் செய்கிறேன் இந்த மாதிரி விளாக்ஸ் எடுக்கிற videos, and compilation creators who add significant original voice, அவங்களுடைய ஒரிஜினல் வாய்ஸாக இருக்கணும். நான் வந்து க்ரியேட் பண்ணுறேன் ஒரு ஏஐ வீடியோ இல்லாத வேறு ஏதாவது ஒரு கம்பைலேஷன் வீடியோ எல்லாம் ஒரு தொகுத்து ஒரு வீடியோவை க்ரியேட் பண்ணுறேன், பட் என்னுடைய வாய்ஸ் வந்து ஒரிஜினல் வாய்ஸாக இருக்குது, எடிட்டிங் நல்லா இருக்குது, அந்த அந்த பர்ஸ்பெக்டிவ், அது பார்க்குற பர்ஸ்பெக்டிவ், அந்த எஜுகேஷ்னல் நரேஷன் இதெல்லாம் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் சேஃபாக இருக்கும். அந்த அப்டேட்டட் ரூல்ஸ் கீழே வரும், அதனால எந்த இஷ்யூ இல்லை. அண்டு அந்த YPP eligibility criteria same அதே 1000 சப்ஸ்கிரைபர் தான், 4000 ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் இருக்கணும், அண்டு 10M shorts views இருக்கணும். இப்போ 90 டேஸ்க்குள்ளே வந்து 10M, அதாவது 1 கோடி வியூஸ் ஷார்ட்ஸ் வந்து பார்த்துருக்கணும் 90 நாளுக்குள்ளே அவங்களுடைய ஷார்ட்ஸு. இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேஞ்ச் ஆகாது இதெல்லாம். அண்டு மற்றதுபடி அந்த ஏஐங்கிறத வந்து அவங்க என்ன இப்போ சொல்கிறாங்கன்னா அதுக்கு ரீநேம் பண்ணியிருக்காங்க, ரிப்பிட்டிட்டியஸ் அல்லது இன்அத்தன்டிகேட் இந்த மாதிரி வந்து பேரை வச்சு புதுசாக சொல்லியிருக்காங்க. ஏஐனே சொல்கிறதில்ல, ரிப்பிட்டேட்டியஸ், அதாவது எல்லாமே பார்க்க ஒரே மாதிரி இருக்கும், இல்லை நம்ப முடியாத மாதிரி விஷயங்கள், இதெல்லாம் வந்து அது வந்து எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. And this is a policy refinement, not a wholesale shift. Monetization of inauthenticate content was already disallowed. Now enforcement is stronger. இதெல்லாம் வந்து எல்லாம் அங்கே எக்கனாமிக் டைம்ஸில், தி வெர்ஜு, ப்ராட்காஸ்ட், இந்த நியூஸ் பேப்பரில் எல்லாமே வந்து வந்திருக்கு. இதனால் வந்து ஏகப்பட்ட பேர் அஃபெக்ட் ஆகிருக்காங்க. அதாவது தன்னுடைய ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும், எஃபர்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி வீடியோஸ் பண்ணணுங்க. உங்களுடைய ஓன் கண்டென்ட்டாக இருந்தால் பண்ணுங்கள், உங்கள் ஃபேஸ் தெரியுற மாதிரி வீடியோஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணால் வந்து உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் வந்து கண்டிப்பாக நடக்கும். எல்லா வீடியோஸ் வந்து ப்ராப்பராக பண்ணுங்கள். இந்த மியூசிக் பேக்ரவுண்ட் எல்லாம் ஓனாக அங்கே யூடியூப்லேயே நிறையா சாங்ஸ் கிடையாது, background music, songs and comedy musics இதெல்லாம் வந்து யூடியூப் ஸ்டுடியோலேயே நமக்கு டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். அது கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆடியோஸ்க்கு மேலே நமக்கு யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்குது. அதை மட்டுமே யூஸ் பண்ணுங்கள் மோஸ்ட்லி. அண்ட் இந்த சினிமா மூவிஸில் வர மியூசிக் அதெல்லாம் யூஸ் பண்ணாதுங்க, அதெல்லாம் காப்பி ஸ்ட்ரைக் வந்துடும், காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும். ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பண்ணாதீங்க. அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள், நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங். Please do subscribe and share my channel. Thank you friends.